கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தில் பல கோடி ஊழல் தொடர்பாக ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் ஐம்பது பேர் மீது தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் தமிழகம் முழுவதும் பிரதம மந்திரியின் ஏழைகளுக்கான வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் ஏழைகளுக்கு சேர வேண்டிய பல கோடி ரூபாய் பணத்தை சேர்ந்த அதிகாரிகள் மோசடி செய்யப்பட்டுள்ளதை லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். கடந்த மே இருபதாம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஊராட்சியில் உள்ள சனபத்தூர் கிராமத்தில் வீடுகளை கட்டாத பயனாளிகளுக்கு விதிகளை மீறி வீடுகள் கட்டியதாக கணக்குகளை காட்டி முப்பத்தோரு லட்சம் ஆறு புள்ளி ஆறு லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளது. அதேபோன்று நாகப்பட்டினத்தில் கடந்த மார்ச் மாதம் நூற்று நாற்பத்தி ஆறு பயனாளிக்கு வழங்க வேண்டிய நிதியில் ஒரு கோடி ரூபாய் முறைகேடு செய்ததாக கூறி பத்து அதிகாரிகளின் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இதேபோன்று தமிழகம் முழுவதும் இந்த திட்டத்தின் கீழ் பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறை அதிகாரிகள் சுமார் ஐம்பது பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது.